தெய்வ நம்பிக்கை அதிகமாக இருக்குது, ஆனால் என்னால் வெளியில் கோயிலுக்கு போக முடியல, கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறேன், என்னால் போக முடியல, வேலை இல்லை, நம்ம கோயிலுக்கு போகணுன்னு யோசித்தா கூட போக முடியல, வீட்டில் இருக்கோம், வீட்டில் இருந்தாலுமே நேரம் இல்லை. என்னென்னு காலையில் எழுந்திரிச்சாக்கா நைட்டு தூங்க போகிற வரைக்கும் நம்மளுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இறை சிந்தனையோடு நம்ம இருந்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் நம்மளால் கோயிலுக்கு போக முடியல. வீட்டில் கூட ஏன் சரியான பூஜை வந்து நம்மளால் ஒரு அமைதியாக ஒரு 10 நிமிஷம் உட்காந்து நம்மளால் பண்ண முடியல அப்படின்னு யோசிக்கிற உங்களுக்காக தான் இந்த பதிவு. கடவுளை நீங்கள் வெளியில் எங்கேயும் தேட வேண்டாம், இதுக்காக நீங்கள் கோயில் அலைய வேண்டாம். உங்களுக்குள்ளே தான் கடவுள் இருக்கார். இறை சிந்தனையோடையே இருங்க. அதுக்கு முன்னாடி நாம் ஏன் பிறந்திருக்கோம், நாம் ஏன் இறக்குறோம், இதுக்கு நடுவில் இருக்கிற ரகசியம் என்ன அப்படின்றத யோசித்து பாருங்கள். நான் ஏன் பிறந்தேன், நான் என்னவா ஆக போகிறேன் அப்படின்றத உங்களுக்கு நீங்களே கேட்டுகிட்டே இருக்கிற ஒரு நபராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சிவபெருமான் அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். எப்போல்லாம் வேலை பார்த்துட்ருக்கீங்களோ அப்போல்லாம் ஓம் நம சிவாய மந்திரத்தை உங்களுக்குள்ளே சொல்லிக்கிட்டே வாங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி, தூங்கும் போது உங்களுக்கு ஏன் நீங்கள் பாத்ரூமில் குளிக்க போனால் கூட அங்கே கூட ஓம் நம சிவாய மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். மனசுக்குள்ளேயே சொல்லுங்கள். சிவபெருமான் நமக்குள்ளே உறைந்து இருக்கிறார், சரிங்களா? அவரை நம்ம வெளியில் கொண்டு வரணும். நம்மளுக்கு நேரம் இல்லையேன்னு சொல்லிட்டு கடவுளை நம்ம நினைக்காம இருக்கக்கூடாது. எத்தனை கோயில் போய் எத்தனை பூஜை பண்ணாலும் அங்கே பொன் பொருள்னு எல்லாரும் கேட்குறாங்க. எல்லாருக்கும் சாமி வந்து அருள் செய்கிறதில்ல. கேட்குறத கொடுப்பாரு, ஆனால் முக்தின்ற பேரை கொடுக்க மாட்டார். பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது. நம்ம ஏன் பிறந்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், எந்திரிச்சோம், குழந்தை குட்டி பெற்றோம், திரும்ப கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், திரும்ப சாப்பிட்டோம், திரும்ப தூங்கினோம், திரும்ப செத்து போயிடும். இது வாழ்க்கையா? இல்லை. இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய சூட்சமம் ஒன்று இருக்குது, சரிங்களா? அதனால் அது என்னன்றது யோசிச்சுட்டே இருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏன் பிறந்திருக்கேன் அப்படின்றத சிவபெருமான்கிட்ட கேளுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் சாமிக்கிட்ட தனியாக உட்காந்து கேட்கணும், கோயிலுக்குள்ள போய் கேட்கணும், இல்லை தியானத்தில் உட்காந்து கேட்கணும். எனக்கு டைமே இல்லை, மன அமைதி இருந்தால் தானே நம்மளால் சாமியை போய் கும்பிட முடியும் அப்படின்னு ஓடிட்டு இருக்கிற நீங்களா இருந்தீங்கன்னாக்கா ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லா இடத்துலையும் சிவபெருமான் இருக்கார். ஒரு அணு கூட இல்லாமல் இங்கே சிவபெருமானுடைய அனுமதி இல்லாமல் ஒரு அணுவும் அசையல அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. அதனால் உங்களுக்கான வேலையை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் உங்களுக்குள்ளே கடவுள் இருக்காரு, அவர் வெளிப்படுவார். நீங்கள் என்ன பண்ணணும்னா, சாமி நான் எதுக்காக பிறந்திருக்கேன், நான் என்னவா ஆக போகிறேன், என்னோடய பிறப்போட ரகசியம் என்ன, நான் வந்து மறுபிறவி இல்லை வாழணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேளுங்க. ஏன் மறுபிறவி வேணாம் அப்படின்னாக்கா, மனுஷனாக மட்டும் இல்லைங்க, 84 லட்சம் பிறவிக்கு அப்புறம் தான் நம்ம மனுஷனாக பிறந்திருக்கோம். இந்த 84 லட்சம் பிறவியும் நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்குறாரு. பாவம் பண்ணினா மட்டும்தான், கர்மா பண்ணால் மட்டும்தான் ஒரு உயிரினமாக, அதாவது மனிதராகவோ இல்லை விலங்காவோ இல்லை பறவையாகவோ இந்த பூலோகத்தில் படைப்பார் சாமி. நம்ம மறுபடியும் பிறக்கிறோன்னா இதே துன்பத்துக்கு நம்ம வந்து தள்ளப்படுவோம். திரும்பவும் இதே கஷ்டத்தை இதே துன்பத்தை நம்ம கஷ்டப்பட்டுட்ருப்போம். அதனால் அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னாக்கா மறுபிறவி இல்லாத எனக்கு வாழ்க்கையை கொடுப்பா, நான் உன்கிட்ட உன்னுடைய பாதத்தில் நான் சரணாகதி அடைஞ்சிடுறேன், நீ வந்து எனக்கு மோட்சம் கொடுங்கப்பா, என்னை வந்து முக்தி கொடுங்கப்பா அப்படின்னு கேளுங்க. அதே மாதிரி கலியுகத்தில் பார்த்திங்கன்னா நிறைய போலி சாமியார்கள் வருவாங்க. நிறைய பேர் உண்மையான ஆன்மீகவாதி நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் போலி சாமியார்களும் இருக்காங்க. யாரை நம்பி நம்ம போய் பேசுகிறது? சில பேர் குருலாம் தேடிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து குருக்காக அலைஞ்சி யாரோ ஒரு போலி சாமியார்கிட்டலாம் போய் நீங்கள் மாட்டிட்டுலாம் இருக்க வேண்டாம். நீங்கள் டெய்லி ஓம் நம சிவாய மந்திரம் சொல்லிக்கிட்டு சிவபெருமானை கேட்டு, சிவபெருமானே எனக்கு வந்து நீங்கள் எனக்கு குரு அருள் கொடுங்க, நான் உங்களையே குருவாக ஏற்றுக்கிட்டேன், நீங்களே எனக்கு குருவாக இருங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எம்பெருமான் இயேசுனே உங்களுக்கு குருவாக வருவாருங்க. அவரே உங்களை வழி நடத்துவார். அடுத்தடுத்த படிநிலைக்கு நீங்கள் எதுக்கு போகணுன்றதை அவரே கொண்டு போவார். நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், நீங்கள் எதுக்குமே முயற்சி பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஒரு கெட்ட விஷயத்துக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்கன்னா கூட உங்கள் முயற்சி வந்து அவர் ஃபெயிலியர் ஆக்கிடுவார். சரிங்களா? அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடத்துவார். உங்களுக்கு நல்ல விஷயத்தையும் பண்ணுவார், உங்களுக்கு முக்தியை கொடுப்பாரு. எல்லாருமே சிவபெருமானை வணங்குங்க.
மனசை பக்குவப்படுத்துவார். நாம் யார் அப்படின்னு நம்மளுக்கு உணர வைப்பார். நம்மக்கிட்ட இருக்கிற தீய குணங்கள்லாம் நம்மக்கிட்டேருந்து எடுத்துருவார். நம்ம வந்து கருணை உள்ளவங்களாகவும் மற்றவங்க மேலே அன்பு காட்டுறவங்களாகவும் சிவன் மேலே அதிக அன்பு உள்ளவங்களாகவும் நம்ம மாறிடுவோம். அப்படி இருக்கிற நிலையில் நமக்கு ஒன் பை ஒன்னாக நம்மளை வந்து வழி நடத்தி கொண்டு போயிட்டு நம்மளை முக்திக்கான வழியை காமிச்சு முக்தி அடைய செஞ்சிருவார். சிவாய நம, ஓம் நம சிவாய, சர்வம் சிவமயம்.